அதே மாதிரி BharathidasanUniversity இன்று பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிக அவசரம், தனி கவனம் செலுத்தவும்னு சொல்லிட்டு ஒரு சர்க்குலர் கொடுத்துருக்காங்க, கண்ட்ரோல் ஆஃப் எக்ஸாமினேஷன். ஸோ இதில் வந்து பாரதிதாசன் பல்கலைக்கழகம் தேர்வு பிரிவு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வுகள் ஒத்திவைத்தல் மற்றும் மறுதேதி பின்னர் அறிவித்தல் தொடர்பாக. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பாரதிதாசன் பல்கலைக்கழகம் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று நடைபெறவிருந்த இளநிலை மற்றும் முதுநிலை பருவத் தேர்வுகள் அனைத்தும் கனமழை காரணமாக ஒத்திவைக்கப்படுகிறது. மேற்கண்டவாறு ஒத்திவைக்கப்பட்ட தேர்வு தேர்வுக்குரிய மறு தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் மேற்கண்ட தகவல் தங்கள் கல்லூரி ஆசிரியர்கள் மற்றும் மாணாக்கர்கள் அனைவரும் அறியும் வண்ணம் கல்லூரி தகவல் பலகையில் வெளியிடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி கடந்த முறை மழை பெஞ்சதுக்கான மழை பெஞ்சதப்போ பார்த்திங்கன்னா அதுக்கான தேர்வுகள் எல்லாமே ஒத்திவைக்கப்பட்டது அப்படிங்கிறதையும் உள்ளது பார்த்துடலாம். இதே மாதிரி கடந்த டிசம்பர் நாலாம் தேதி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றும் பாரதிதாசன் பல்கலைக்கழகம் தேர்வு பிரிவு பொறுத்தவரை நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒதுக்கிவிட்ட தேர்வுகளான மறு தேதி அறிவித்தல். ஸோ இது வந்து ஏற்கனவே இப்போ நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கூட இருந்த தேர்வுகளை ஒத்தி வைக்கும் மழையின் காரணமாக ஒத்தி வைக்கப்பட்ட தேர்வுகளுக்கெல்லாம் ரீஸ்கெடியூல் கொடுத்துருக்காங்க. அப்படின்னு இன்னைக்கு ஒத்தி வைக்கப்பட்ட தேர்வுக்கான மறுதேதியும் இன்னொரு நாள் அறிவிப்பாங்க. பார்வையில் கண்டுள்ள கடிதத்தின்படி பாரதிதாசன் பல்கலைக்கழக நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இளநிலை மற்றும் முதுநிலை பருவ எழுத்துத் தேர்வுகளில் இருபத்தாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் இருபத்தேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகிய மூன்று நாட்கள் நடைபெறவிருந்த எழுத்துத் தேர்வுகள் அனைத்தும் கனமழை காரணமாக ஒத்திவைக்கப்பட்டு மறுதேதி பின்னர் அறிவிக்கப்படும் என தெரிவித்து கல்லூரி முதல்வர்களுக்கு கடிதம் அனுப்பப்பட்டது. இந்நிலையில் அம்மூன்று தேர்வுகளிலும் தேதிகளிலும் ஒத்திவைக்கப்பட்ட தேர்வுக்குரிய மறுகால அட்டவணை கீழ்கண்டவாறு தற்போது வெளியிடப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒத்திவைக்கப்பட்ட தேர்வுகள் தேதியும் அதற்கான மறு தேதிக்கான தேர்வி தேதிக்கான நாளும் இதில் அறிவிக்கப்பட்டிருக்கு. நவம்பர் இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை தேர்வுகள் நடக்கப்பட வேண்டிய ஒத்திவைக்கப்பட்ட தேர்வுகள் நாள் அது. அதுக்கான தேர்வுகள் வந்து டிசம்பர் இருபத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலையும் மாலையும், அதாவது அன்று சனிக்கிழமை அன்று அன்னைக்கு அந்த தேர்வு நடைபெறும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இருபத்தி ஏழு நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறவிருந்த தேர்வு காலை மாலை அன்று புதன்கிழமை நடத்தவிருந்த தேர்வு மழையின் காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டது, தள்ளி வைக்கப்பட்டது. அது வந்து இருபத்தி மூன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஸோ டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி இது திங்கட்கிழமை நடைபெறும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இது ஃபோர்நூன் ஆஃப்டர்நூன் இது இதில் நடக்கிற வேண்டிய எக்ஸாம் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை நடைபெற இருந்த தேர்வு வந்து இருபத்தி நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபோர்நூன் ஆஃப்டர்நூன் இந்த டயத்தில் இரு டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை நடைபெறும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து சின்னதாக சம்மரி சொல்லிடலாம். இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு இந்த மூன்று தேதிகளில் நவம்பர் மாதத்தில் நடக்க வேண்டிய தேர்வுகள் அனைத்தும் டிசம்பரில் இருபத்தி ஒன்று டிசம்பர் சனிக்கிழமையும், இருபத்தி மூன்று டிசம்பர் திங்கட்கிழமையும், இருபத்தி நான்கு டிசம்பர் செவ்வாய்க்கிழமையும் வரிசையாக நடத்தப்பட இருக்குது. இது ஏற்கனவே கண்டினியூஸாக நடத்தப்பட்ட தேர்வுகளை நவம்பர் இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு தேதிகளில் நடக்க வேண்டிய தேர்வுகள் தான் அப்படியே இதில் மாற்றிருக்காங்க. மேலும் மேற்கண்ட தேர்வு தகவலை தங்கள் கல்லூரி ஆசிரியர்கள் மற்றும் மாணாக்கர்கள் அனைவரும் அறியும் வண்ணம் தகவல் கல்லூரி தகவல் பலகையில் வெளியிடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இது மாதிரியான ரெகுலர் அப்டேட் வீடியோ நம்ம ரெகுலராக வீடியோ போடுறோம், அதையும் நீங்கள் பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அதே போல் இருபத்தெட்டு பதினொன்று கடந்த நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி இருபத்தி நாலு இருபத்தெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பாரதிதாசன் பல்கலைக்கழகம் ஒரு சர்க்குலர் கொடுத்துருக்காங்க. நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் faculty development programme phase one phase two நடைபெறும் நிகழ்வுகளில் கலந்து கொள்வது தொடர்பாக துணைவேந்தர் அவர்களின் ஆணையின் இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் படி பார்வையில் காணும் துணைவேந்தர் அவர்களின் ஆணைப்படி பல்கலைக்கழக வளாகத்தில் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் faculty development programme phase one மற்றும் ஃபேஸ் டூ நடைபெறுவதால் தங்கள் கல்லூரியில் பணிபுரியும் ஆசிரிய பணியாளர்களை கீழ்கண்டவாறு நடைபெறும் நிகழ்வில் கலந்து கொள்ளும்படி தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது இதில் வந்து கோர்ஸ் ஒன் நேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரா அவங்களோட ட்ரைனர் பார்ட்னர் அப்படின்னு சொல்லிட்டு ஓவர்வியூ ஆஃப் இங்கிலீஷ் லாங்குவேஜ் அப்படிங்கிற ஒரு செட்டு. ஸோ இது வந்து செமஸ்டர் ரெண்டாவது செமஸ்டரில் பிரான்ச் இங்கிலீஷ் லாங்குவேஜ் நடக்குது. மொத்தம் number of faculty two hundred and ninety three. அது வந்து நான் டிசம்பர் ரெண்டாம் தேதி ஆரம்பித்து டிசம்பர் ஏழு ஆறு நாட்கள் கான்வெகேஷன் ஹாலில் நடைபெறும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. அட் the same time பார்த்தீங்கன்னா அடுத்த ரெண்டாவது ஃபேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஃபேஸ் இங்கிலீஷ் லாங்குவேஜ்க்குள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா இரநூறு ஃபேக்கல்ட்டிக்கு டிசம்பர் ஒம்பது முதல் டிசம்பர் பதினாலாம் தேதி வரை நடைபெறும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. இந்த ஆறு நாளும் இரநூறு ஃபேக்கல்ட்டி வந்து இதில் அட்டன் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. இதுவும் செமஸ்டர் டூக்கானுங்க இன்டிமேஷன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதில் ரெண்டு இதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஃபேஸ் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கும்போது இன்றைக்கி மழையின் காரணமாக இன்று கனமழையின் காரணமாக இன்று வந்து விடுமுறை அளிக்கப்பட்டதால் அதற்கு வந்து ரீஸ்கெடியூலிங் ஆஃப் டேட் அப்படின்னு கொடுத்து கொடுத்துருக்காங்க. இந்த ரீஸ்கெடியூலிங் ஆஃப் டேட் அப்படிங்கிறது எந்த தேதி அப்படிங்கிறத இப்போ தான் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னென்னா ஸோ பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று to all principal all affiliated college of Bharathidasan University Tiruchirappalli அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரெஜிஸ்ட்ரார் அனுப்பியிருக்காங்க. ஸோ போஸ்ட்போன் ஆஃப் நான் முதல்வன் F D P class schedule. So இது ரிகார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உள்ளதும் அது மாதிரி வந்து இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்று ரெண்டு டேட்ஸ் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. So I am directing to informing that due to the heavy rain alert issued by the government, the Naan Mudhalvan F D P program overview of English language communication and Google Cloud Computing scheduled for December thirteen and December fourteen has been postponed.
The program is rescheduled for December sixteen and December seventeen. You are kindly instru- instructed to inform the nominated faculty about the this change and provide them on duty permission for attending session on the rescheduled dates. So நான் முதல்வன் ப்ரோக்ராம் பொறுத்தளவு இப்போ நம்ம மேலே சொன்ன அந்த ஸ்கெடியூல் டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு பதினாலுன்னு இந்த இரண்டு நாட்கள் நடக்கவிருந்த தேர்வுகள் ஒத்திவைக்க நடக்க இருக்கிற நான் முதல்வன் இந்த F D P program வந்து ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அந்த ரீஸ்கெடியூலிங் ப்ரோக்ராம் அது எந்த நாளில் ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்ற அந்த தேர்வு அந்த ப்ரோக்ராம் F D P பார்த்தீங்கன்னா டிசம்பர் பதினாறு பதினேழு இந்த இரண்டு நாட்கள் வந்து அதை ரீஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத இதில் சொல்கிறாங்க. அதுக்கான ஓடி பர்மிஷன் அட்டெண்டிங் செஷன் அப்படி ரீஷெடியூல் பண்ணதை ப்ரொவைட் பண்ணுங்கள் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இப்போதைக்கு பதிமூணு பதினாலு நடக்கவிருந்த அந்த F D P program பதினாறு பதினேழுன்னு இரண்டு நாட்களுக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. இது போன்று பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துக்கான இம்பார்ட்டன்ட் நோட்டிஃபிகேஷன், அதனால சர்க்குலர், அந்த என்னென்ன ரெகுலராக நம்ம என்னென்ன ரெகுலராக இது மாதிரியான விஷயங்கள் ஜென்ரல் சர்க்குலர் எல்லாமே போஸ்ட்போன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மறக்காமல் இது வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு இது நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். இது மாதிரியான ரெகுலராக நம்ம போடுற வீடியோக்கு ப்ளீஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது இல்லாமல் நிறைய சம்மரி வீடியோஸ், கிளாஸ் வீடியோஸ், ஸ்டூடெண்ட்டுக்கு சம்மரி ரிலேட்டடான வீடியோஸும் நம்ம ரெகுலராக அப்டேட் பண்ணுறோம். மறக்காமல் அதையும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் this video. ஏற்கனவே இது வரைக்கும் கொடுத்த அனைத்து சப்ஸ்கிரைபர் கொடுத்த நன்றி, உங்களோட ஆதரவுகள் மற்ற எல்லா விஷயத்துக்குமே ரொம்ப நன்றி. நிறைய பேர் ஷேர் பண்ணி இதை ரெகுலராகவும் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. Thank you so much for this support. உங்களோட சப்போர்ட் இல்லாமல் நாங்கள் இது இது மாதிரியான சின்ன சின்ன தகவல்கள் நாங்கள் இது மாதிரி தான் நாங்கள் சா சாதாரணமாக ஷேர் பண்ணுறோம் அப்படின்னு நினைக்கிறோம். அது வந்து எவ்வளோ அழகாக ரீச் ஆகிருக்குங்கிறது எங்களுக்குமே ஃபீட்பேக்கில் தெரியுது. Thank you so much for this support. And இது இல்லாமல் இன்னும் நிறைய வீடியோஸ் நாங்கள் ரெகுலராக போட தான் போகிறோம். இது மட்டும் இல்லாமல் ஜென்ரலான இன்ஃபர்மேஷன் எல்லா இன்ஃபர்மேஷனும் நாங்கள் ரெகுலராக போடுறோம். நீங்கள் இது வரைக்கும் கொடுத்த ஆதரவை இதுக்கும் கொடுங்க. Thank you so much for supporting us, subscribing us. இது மாதிரி நிறைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுங்க. Thank you so much for this. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.